கோவை மாவட்டம் சூலூர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ கனகராஜ் மாரடைப்பால் காலமானார். அவருக்கு வயது அறுபத்து நான்கு. காமநாயக்கன் பாளையத்தில் உள்ள அவரது வீட்டில் இன்று அதிகாலை வழக்கம் போல் செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறிது நேரத்திலேயே அவர் உயிர் பிரிந்தது. தற்போது கனகராஜின் உடல் அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுக எம்எல்ஏவின் திடீர் மரணம் தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சூலூர் எம்எல்ஏ கனகராஜின் மறைவிற்கு முதலமைச்சர் Palaniswami இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில், கனகராஜ் மாரடைப்பால் காலமானார் என்ற செய்தி அறிந்து தாம் மிகுந்த மனவேதனையும் பெரும் துயரமும் அடைந்ததாக தெரிவித்துள்ளார். அனைவரிடமும் விருப்பு வெறுப்பின்றி அன்புடன் பழகும் பண்பாளராக கனகராஜின் மறைவு கோவை மாவட்ட மக்களுக்கு, குறிப்பாக சூலூர் தொகுதி மக்களுக்கு பேரிழப்பாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கனகராஜை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் முதலமைச்சர் Palaniswami ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துள்ளார். விவசாய குடும்பத்தில் பிறந்த கனகராஜுக்கு ரத்தினம் என்ற மனைவியும் ஒரு மகனும் மகளும் உள்ளனர்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இருந்தே அதிமுகவில் பணியாற்றி வந்தவர்.
கடந்த முப்பத்து ஐந்து ஆண்டுகளாக அதிமுகவில் இருந்து வந்த கனகராஜ் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு மிகவும் நெருக்கமானவர்.
கனகராஜ் இருமுறை சுல்தான்பேட்டை ஊராட்சி தலைவராகவும் ஒருமுறை மாவட்ட குழு தலைவராகவும் பொறுப்பு வகித்துள்ளார்.
அதிமுகவில் இருக்கும் போதே ஆர் கே நகர் தேர்தலில் வெற்றி பெற்ற டிடிவி தினகரனுக்கு வாழ்த்தி கூறி சலசலப்பை ஏற்படுத்தியவர்.
ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் இணைந்தால் மட்டுமே அதிமுக ஆட்சியை காப்பாற்ற முடியும் என கனகராஜ் கூறிய கருத்து அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
முதலமைச்சர் எடப்பாடி Palaniswami யின் அணியில் நூற்று இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்களும் கொத்தடிமைகள் போல இருக்கும் சூழ்நிலை உள்ளதாகவும் கருத்து தெரிவித்தார்.
சாமளாபுரத்தில் டாஸ்மாக் கடை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மக்களுடன் இணைந்து போராட்டம் நடத்திய கனகராஜ், டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டால் தனது பதவியை ராஜினாமா செய்வேன் எனவும் மிரட்டல் விடுத்திருந்தார்.
சமீபத்தில் கூட பேட்டி ஒன்றிற்கு அளித்த அவர், ஐநூறு ஓட்டு கிடைக்கும் மதிமுகவுடன் திமுக கூட்டணி வைக்கும்போது ஆயிரம் ஓட்டு கிடைக்கும் தேமுதிகவை நாங்கள் கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளக் கூடாதா என்று கேள்வி எழுப்பியிருந்தார்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News dot T V, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.